வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மாயவரம் ஸ்பெஷல் மீன் ரெசிபி. நான் இது வரைக்கும் இதை ருசித்ததில்லை, அடுத்தவர்கள் செய்து பார்த்ததும் கூட கிடையாது. ஏற்கனவே நம்ம சேனலில் நான் சந்தித்த முதல் யூடியூப் தோழி அப்படின்னு நிலா கிரியேட்டிவ் கோலம் சகோதரியை ஒரு வீடியோ நான் முதல் பாகமாக போட்டேன். அவ்வளோ கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருந்தாங்க, அத்தனையும் யூஸ்ஃபுல்லானது. இன்றைக்கி அதோடைய இரண்டாவது பாகம், இறுதி பாகம், அவங்க வீட்டில் செய்த அவங்க ஊர் ஸ்பெஷல் மாயவரம் ஸ்பெஷல் மீன் கடுகு மீன் சாது. அது செய்த விதத்தை காட்டிலும் அவர்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியோடு அவர்களுடைய பிள்ளைகளும் சேர்ந்து பரிமாறினது கூடுதல் சுவையே கொடுத்ததுங்க. வாங்க எப்படி செய்தோன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen.
ஒரு அரை கிலோ மீனுக்கு ஒரு நாலு பேருக்கு இருக்க ஒரு அரை கிலோ மீன் வச்சுக்கிட்டாக்கா ஒரு முக்கால் தேங்காய் தேவைப்படும் இந்த வறுவல். ஏன்னா இது வந்து நம்ம சாந்து மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்ற டைப்பு. அதுக்கு ஒரு முக்கால் தேங்காய், அந்த முக்கால் தேங்காய், ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் ஒரு பச்சை வெங்காயம், சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு தண்ணி நிறைய ஊற்றாமல் நல்லா திக்கான ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ அதை போடுறேன், தேங்காயை போடுறேன். ஒரு பாதி வெங்காயம் போடு, ஏன்னா இது மாதிரி தேங்காய். இப்போ இது வந்து சோம்பு, அதை இப்போ அப்படியே போட்டுக்கணும். இந்த பதத்துக்கு திக்காக அரைச்சிக்கணும். இன்னும் கொஞ்சமே கூட நல்லா அரைப்பட்டுக்கலாம். புளியை தண்ணி ரொம்ப இல்லாமல் திக்காக கரைச்சி இந்த அளவுக்கு திக்காக போடணும். ஏன்னா நமக்கு வந்து இந்த பேஸ்ட் வந்து தண்ணி ஆகிடக்கூடாது, ரொம்ப வாட்டரையும் ஆகாமல் மீன் போட்டு நம்ம பிசைஞ்சு இப்போ இதை ஊற வைக்க போகிறோம்.
ம்
ம் போதுமா? ஆமாம், இப்போ இது
ம் இது நல்லா திக்காக இருக்குது அப்படியே.
இது திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது இப்போ நம்ம வந்து அதிகமாக செய்யறதுனால இதை இன்னொரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறோம். இப்போ இதை காட்டுறேன்.
ம்
இப்போ இதை கூட நீங்கள் இதை கட் பண்ணும்போது இதை நிறையா செஞ்சுருக்கோம்.
இப்போ இதே வந்து இப்போ நிறைய செஞ்சுருக்குறோம் இல்லையா?
நம்ம வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணி நம்ம ஒன்றா நிறைய மீன் நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ இதையும் சேர்த்து காட்டுங்க. இதில் குழம்பு மீன், வறுக்கிற மீன் ரெண்டு இருக்குது. இது நம்ம இது என்ன ஷீலா மீன், இதான ஷீலா மீன்.
ஆ ஷீலா மீன் இப்போ போடுறீங்களா இதில்?
ஆமாம் ஆமாம், இதில் வந்து இப்போ ஷீலா மீன் போடுறோம்.
இப்போ இந்த தேங்காயில் எத்தனை கிலோ மீன் போடலாம்?
நம்ம வந்து ஒரு கிலோ கிட்ட போடலாம், ஒரு கிலோ கிட்ட போடலாம்.
ஒரு கிலோ கிட்ட போடலாம்.
இது வந்து ஷீலா மீன் துண்டு, இதை தனியாக காட்டுங்க.
ம்
இந்த அளவு நம்ம அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம்.
ம்
இது வந்து வறுக்கிறதுக்கான இது. இதையெல்லாம் வந்து உடையாம இதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும்.
இந்த மீன் வந்து உடஞ்சிடக்கூடாது.
மீன் வந்து உடஞ்சிடக்கூடாது. இந்த சாந்தை வந்து இதில் இப்படி பூசின மாதிரி ஒவ்வொரு பீஸையும் நம்ம இப்போ இப்படி இப்படி வச்சுருக்கோம் இல்லையா, இப்படி இது பண்ணிட்டு இப்படி பெசரி இந்த பக்கம். இப்போ இது ஒவ்வொரு மீன்லேயும் நான் ப படுற மாதிரி இது இப்படி மீன் வந்து பெசரி இப்படி ஒரு பக்கம் நம்ம அடுக்கிறோம்.
இப்போ மீன் வந்து பெசரி எடுத்து வைக்கிறீங்க.
இந்த சாந்து இருக்கு இல்லையா, இது வந்து மாயவரத்தில் ஸ்பெஷலு.
இது எந்த ஊர் ஸ்பெஷல் ஆக்சுவலாக? மாயவரத்தில் இது ஒரு ஸ்பெஷலு.
மாயவரத்தில் ஆமாம், எங்கள் ஊர் ஸ்பெஷல் இது. இது வந்து இந்த மீனுக்கு வந்து இப்படி இந்த சைடு இது இது எல்லாமே நம்ம வந்து பூசி இந்த பக்கம்லாம் இப்படி கவர் பண்ணி ஒரு வீட்டில் இருந்ததெல்லாம் இப்போ நம்ம மூடி இங்கே வச்சுட்டோம்.
ம்
இந்த மீதி இருக்கிற சாந்தை இந்த மீன் தெரியாத அளவு இப்படி நம்ம கவர் பண்ணிடுவோம். இதுதான் எங்கள் ஊரில் சாந்தை வச்சு வந்து மீதி இருக்கக்கூடிய சாந்தை, அதுக்கு தான் நம்ம இவ்வளோ பண்ணுவோம்.
சாந்து வச்சு இந்த மீனை கவர் பண்ணிடுறீங்க மிச்சத்தையும்.
இந்த சாந்தை வந்து போட்டு சாப்பிடுவோம்.
அதுக்காக தான் இவ்வளோ சாந்து ரெடி பண்ணுறோம், தேங்காய் சாந்து.
அவ்வளோ சாந்து நம்ம ரெடி பண்ணுறோம் தேங்காய். இது வந்து
இதுக்கு பேருன்னு ஏதாவது தனிப்பட்ட முறையில் இருக்கா?
இல்லை, இது வந்து நம்ம மீன் வறுக்கிறது கடுவு சொல்லுவாங்க, சாந்து சாந்துன்னு இப்போ சொல்லிக்கிறோம்.
கடுவுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து மீன் சாந்து சொல்லுவோம்.
ஆ, மீன் சாந்து
மீன் வறுக்கிறது மீன் சாந்து. இந்த இதை வந்து நம்ம அதுக்கு ஆமாம் ஆமாம் குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வைக்கலாம்.
எவ்வளோ நேரம் ஊற வைக்கலாம்? அரை மணி நேரத்துலேருந்து.
அரை மணி நேரம் குறைஞ்சது. இப்போ இதெல்லாம் எங்கள் ஊரில் என்ன பண்ணுவோம், இப்படி ரெடி பண்ணிவிட்டு
எவ்வளோ நேரம் ஊற வச்சா அல்டிமேட்டாக டேஸ்ட் இருக்கும்?
அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறணும்.
மேலே ஊறணும் அரை மணி
குறைஞ்சது அரை மணி நேரம். இதை ஊற வச்சுட்டு நம்ம அப்படி டைம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த வேலையை பார்த்துட்டு சாதம் வடித்து மீன் குழம்பு வச்சு இறக்கிட்டா அதுக்குள்ளே அரை மணி நேரம் ஆகிடும்.
ஆகிடும்.
அடுத்தது இதை வறுக்கிற வேலையை பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். அப் இப்போது இந்த மூடியை போட்டு மூடி ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சிடுவாங்க. இப்போ எடுக்கிறீங்களாப்பா?
ம் எடுத்துட்ருக்கிறேன்.
இந்த ஊற வச்ச மீனை இப்போ வறுக்க போகிறோம். இப்போ எப்படின்னா இந்த தெரியுதாப்பா நல்லா சாந்தை மட்டும் நம்ம இப்படி தனியாக எடுக்கிறோம்.
ம்
எடுத்துடணும்.
இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சாச்சு இல்லையா?
ஆ ஆமாம், எண்ணெய் வச்சாச்சு.
ம்
தேங்காய் இல்லாமல் நம்ம போடுறோம்.
அந்த தடவி எடுக்கிறத இன்னும் ஒரு ரெண்டு பீஸ்க்கு காட்டுறீங்க கரெக்டாக.
ஆ ஆ தெரியுதாப்பா?
ம்
அதெல்லாம் எனக்கு பார்க்க தெரியாது.
இல்லை போதும் போதும், தலைக்கிட்ட மட்டும்தான் அது இருந்தது.
போதுமாப்பா?
சரி.
இப்போ தெரியுதா நான் எப்படி எடுக்கிறேன்னு?
ம்
கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவரு மீன் கடை விட்ட ம் போயிட்டே.
எங்கே வேலை செஞ்சாலும் வீட்டில் வேலை செஞ்சு தான் ஆகணும்.
வீட்டில் புருஷன்தான் செஞ்சதா கரெக்டாக சொல்லுங்கள். புரியுதாப்பா? நல்லா வறுபடுறது
ம் எல்லாமே நல்லா கிளியராக இருக்கு.
வீடியோ நல்லா வருதா?
ம் பாருங்க, நீங்கள் பார்க்கும் போதே தெரியும்.
ஆ ஆமாம் ஆமாம்,
ம் நல்லா மாறி இருக்கு.
தெரியுது இல்லையா? ஆ
குழம்பு மீனாக சாப்பிட்றது, அவிச்சி சாப்பிட்றது, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், தெரியுதாப்பா?
ஆ
வறுபட்டது கலர் தெரியுதா?
இங்கே பாருங்க, அப்போ தான் உங்களுக்கே தெரியும், அப்பா இப்படியா நம்ம செஞ்சுருக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ நீ வீடியோ பாரு எப்படி வருதுன்னு. நல்லா வருதா? ஆ இந்த இது இருக்குல்லப்பா, இதை வந்து ஒவ்வொரு தடவையும் இப்படி எடுத்துருவாங்கப்பா. இது வந்து கடைசியாக அந்த சாந்தில் போடுவாங்க. இது அப்படியே இருக்கும்போது ரொம்ப தீயும், அதனால் எடுத்துருவாங்க.
தீயும்
அப்படின்னு சாதம் வந்துட்டு பாரு, ஒரு ஸ்பூன் எடுத்து பாரு. வீடியோ நல்லா கிளியராக தெரியுதாப்பா?
என்ன இது மிச்சம்.
ஆமாம், இந்த மிச்சம் எண்ணெயை இதை இதில் ஊற்றிக்கிறோம்.
ம்
வடகம் போட்டு தாளிக்கணும். அந்த வடகம் மிஸ்ஸிங்கு, அதனால் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. வடகம் இருக்கிறவங்க வடகம் போட்டு தான் தாளிக்கணும். அது இல்லைங்கிறதுனால இப்போ தாளிக்கலை. இப்போ நான் வந்து இதை வந்து பெரிய எண்ணெய் சட்டிக்கு மாற்றிப்பேன். இது வந்து நல்லா இதாகணும். இதுக்கு வேணுங்கிற அளவு உப்பு கொஞ்சமாக போடணும். இதுக்கு வேணுங்கிறது வெங்காயம் தக்காளிக்கான உப்பு. நம்ம எண்ணெய் சட்டி சின்னதாக இருக்கிறதுனால பெரிய எண்ணெய் சட்டிக்கு நம்ம மாற்றிக்கிறோம். இந்த எண்ணெய், இந்த தாளிச்சது வெங்காயம், தக்காளி, இது எல்லாத்தையும் நம்ம மாற்றி
எவ்வளோ நேரம் வதக்கணும் இதை?
இது வந்து ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும்.
ஆகும். இது வந்து வதங்கி வர.
ஆகும் வேகணும் இல்லையா? நம்ம முன்னாடி ஏன் தண்ணி ஊற்றலைன்னா மீன் ஊறுறது சொத சொதன்னு ஊறும்.
ம் ஊறும், கரெக்டு.
அதனால் அதை எடுத்து பொரித்த பிறகு இது வேகிறதுக்கான தண்ணியை துளி கொஞ்சமாக தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஆமாம் ஆமாம், இது வந்து கரிஞ்சி இருக்காது, வறுபட்டு இருக்கும்.
ஆ ம்
நமக்கு அதுக்கு தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் இதை கலெக்ட் பண்ணிவிடுவோம்.
ம்
ரொம்ப கருப்பாக போகாமல் இது வறுபட்ட மாதிரி தான் இருக்கும். ஒரு தேங்காய் வறுத்தது தான் வரும்.
ம்
இதை வந்து நம்ம இது உள்ளே போடுவோம்.
நான் எண்ணெய் கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த வறுத்த மீனா ம் காட்டுங்க.
ஆமாம், காட்டுங்க. இந்த வறுத்த மீனை அடுப்பு ஸ்லோலேயே தான் இருக்குது.
ம்
நம்ம அழகாக இதில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி
ம் ம்
இதை போட்டு நம்ம மூடிடுறோம். வாழை இலையை போட்டு. ஆ
இப்போ ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சிடுறீங்க.
ஸ்டவ்வு சிம்மில் இருக்குது. இப்போ இதை போட்டு மூடி ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியதுதான்.
ஸ்டவ் அணைச்சிடலாம்.
ஆமாம், மூடிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிட்லாம்.
இது எவ்வளோ நேரம் விடணும்? எடுத்துக்கலாம்.
ஆமாம், அப்போ
இலையில வைக்கும்போது எடுக்கலாம்.
ஆ அதான் வைக்கிறதையும் தான் எடுக்க போகிறேன். ம் மீன் போதும். இது இது அந்த சைடில் இருக்கிற அந்த இதை எடுத்து வைங்க. அந்த வெங்காயம் வச்சு தேங்காய் கொஞ்சமாக ஆ இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுப்பாங்களாம்.
ம் ம்.
அதை இல்லைன்னா மீன் கூட சேர்த்து சாப்பிடுவாங்களாம். அது அந்த மாதிரி அது ஒரு ரெசிபி. அது வித்தியாசமாக தான் இருக்குது.
அப்படி பிணைஞ்சு பிணைஞ்சு இல்லை பிணைஞ்சு காமிங்க.
சாப்பிட்டு பாருங்க. ஆ
எங்களுக்கு தேங்காய் வேறு.
ஆ தேங்காய் சாப்பிட மாட்டான்.
ஆ குழம்பு போடட்டா?
இத்தினோண்டு வைங்க, டேஸ்ட் பண்ணி பாரு.
சாப்பிடு.
இத்தினோண்டு அக்கா வைக்கட்டும். எதுவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்லணும். நல்லா இருக்குதா? ம் மீன் எடுங்க.
ம்
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ கவர் பண்ணுறேன்.
மீன் எடுக்கவா?
ஆ எடுங்க எடுங்க. ம் கரெக்ட். இது ஒரு டிஃப்ரெண்ட்டானது தான் சொல்லப்போனால். நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் இல்லை யூடியூப்பில் கூட.
நான் சாந்து கொஞ்சம் வைக்கிறதானே?
ஆ குழம்பு போடுங்க.
ம் ஊற்றுங்க. சாந்து கொஞ்சம் வைடா.
அவன் தேங்காய் சாப்பிட மாட்டான்.
தேங்காய் சாப்பிடு.
ஆ நம்ம வீட்டில் மோஸ்ட்டாக நான் தேங்காய் சமையலில் சேர்க்க மாட்டேன். இந்த மீன் சாந்து ரெசிபி கொஞ்சம் கேலரிஸ் கூடுதலாக இருந்தாலும் வளரும் பிள்ளைகளுக்கு நீங்கள் மாதத்தில் ஒரு முறை தாராளமாக செய்து கொடுக்கலாம். கொஞ்சம் நேரம் செலவழித்தாலும் ஒரு சுவையான ரெசிபி. சுவைக்கு கேரண்டிங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அதே மாதிரி விருந்து வந்தவர்களுக்கும் நீங்கள் ஒரு புது ரெசிபி மாதிரி செய்து அசத்தலாம். இது மாயவரம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கும் நிலா கிரியேட்டிவ் கோலம் சேனலுக்கும் உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்கள். நன்றி.